கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதாவது நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னவோ நம்ம கையளவு தான், நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் இந்த உலகளவு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படியான உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நம்ம எல்லார் கையிலையும் ஆறாம் விரலா இருக்கிற ஒரு விஷயம் தான் செல்போன். அந்த செல்போனுக்குள்ள எக்கச்சக்க விஷயங்கள் பண்றோம், நிறைய வேலைகள், பிசினஸ் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சோ அந்த மொபைலுக்கு வெளிப்புறத்துல ஒரு சின்ன துகள் ஒன்று இருக்கும், அதாவது சின்ன ஹோல் இருக்கும். சோ அந்த ஹோல் எதுக்காக இருக்கு அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ஹோல் எதுக்காக இருக்கு அப்படிங்கறத நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஷேர் பண்றேன். இப்போ எல்லாம் கையில போன் இல்லாதவங்கள பார்க்கவே முடியாதுங்க. குறிப்பா ஸ்மார்ட் போன் பெரும்பாலானவங்க கைகள்ல தவழுது. சில ஆயிரங்கள்ல இருந்து பல லட்சங்கள் வரைக்குமே செல்போன் இப்ப மார்க்கெட்ல கிடைக்குது. ஸோ விலைக்கு ஏற்ப அதோடைய சிறப்பம்சம் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ செல்போன்ல இருக்கிற அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம அது சம்மந்தப்பட்ட யூடியூப் வீடியோக்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆனா நம்ம செல்போன்ல வெளிப்பகுதியில் இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்மள பல பேருக்கு தெரியாது. அதுதாங்க செல்போனுடைய அடிப்பகுதியில் இருக்கிற ஒரு சின்ன ஓட்டை ஒண்ணு இருக்கும். அது நம்மள நிறைய பேர் கவனிச்சிருப்போம். ஆனா அது எதுக்கு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஆக்சுவலா அந்த சின்ன ஹோல் எதுக்கு இருக்கு அப்படின்னா நம்ம போனுடைய இரைச்சலை ரத்து செய்யறதுக்காக தான் இருக்கும். Which means நம்ம போன்ல இருக்கிற இரைச்சலை ரத்து செய்யக்கூடிய மைக்ரோஃபோன் தான் அந்த ஹோல். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா நம்ம போன்ல பேசும்போது செயல்படக்கூடிய மைக்ரோஃபோன் தாங்க அது. நம்ம யாரையாவது செல்போன்ல அழைக்கும் போது இந்த மைக்ரோஃபோன் இயக்கப்படும். அந்த சின்ன ஹோல் சரியா நம் குரலை பிக்கப் செஞ்சு மறுமுனையில கேட்கறவங்களுக்கு தெளிவா எடுத்து கொடுக்கும். அதே டைம்ல சுத்தியும் இரைச்சல் இருந்தாலும் இந்த மைக்ரோஃபோன் இந்த மைக்ரோஃபோன் எல்லாவித சத்தங்களையும் உள்வாங்கிக்காது. செல்போன்ல அடிப்பகுதி அப்படிங்கறதால இரைச்சலை உள்வாங்கிறதுல தடை இருக்கும். அதே நேரத்துல நம்ம பேசும் ஒலி மிகச் சரியா துளைக்கு அருகிலேயே இருக்கிறதால நம்முடைய வாய்ஸும் ரொம்ப தெளிவா எதிர்முனையில இருக்கிறவங்களுக்கு கேட்கும். அதுக்காக தான் இந்த செல்போன்ல இந்த சின்ன ஹோல் இருக்கு.